அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR சேனலில் பார்க்கக்கூடிய பகுதி 11ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 7 புரட்சிக்கவி என்று சொல்லக்கூடிய பாரதிதாசன் பாடல். அதற்குரிய கற்பவை கற்றபின் வினா. இதில் 2 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒரு வினா பார்த்தாச்சு. இனி பார்க்கக்கூடிய பகுதி ரெண்டாவது வினா. ரெண்டாவது வினா, பாரதிதாசனாரின் புரட்சிக்கவி குறுங்காவியத்தை முழுமையாக படித்து கருத்தை பதிவு செய்க. பாவேந்தர் பாரதிதாசன் தன் புரட்சிக்கவி குறுங்காவியத்தில் சில ஆழமான பின்வரும் கருத்துக்களை கவிஞர் உதாரன் மற்றும் அமுதவல்லி வாயிலாக முன்வைக்கிறார். காதல் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அது அரசகுமாரியாக இருந்தாலும் சரி, ஏழை கவியாக இருந்தாலும் சரி. அரசன் என்பவன் மக்களின் சேவகன். முடியாட்சி நீங்கி எங்கும் குடியாட்சி நிலை பெறுதல் வேண்டும்.
2,
வீரம், ஒவ்வொரு சமயம் வீரம், காதல், தமிழ் மீதான பற்று, புரட்சி, நாட்டுப்பற்று, குடியாட்சி என்னும் பல உணர்வுகளை உள்ளிருத்தி கதை நகர்கிறது. இக்காப்பியத்தில் பல்வேறு அணிகளையும் பாக்களையும் எடுத்தாண்டுள்ளார். அவை அகவர், அகவல். அகவல்ங்கிறது தான் அகவற்பா என்பதை அகவர் என்று சொல்லியிருக்கு. அகவல், விருத்தம், சிந்து, நொண்டி சிந்து, பகடுரை வெண்பா, கும்மி ஆகும். இப்பாடல் மூலம் பாவேந்தரை புரட்சிக்கவி என்று அறியலாம் என்று சொல்லக்கூடிய அந்த குறுங்காவியத்தினுடைய கதை பகுதியிலிருந்து சில கருத்துக்களை தெரிவு செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.